Welcome to Meera story time. ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன், அவனுக்கு பறக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. சிறகடிச்சு வானத்தில் பறக்கிற பறவைகளை ரொம்ப ரசித்து பார்ப்பான். அவன் வீட்டு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம், அதில் நிறைய காகங்கள் வரும். அந்த காகங்கள் பறக்கிறத பார்க்கணுன்றதுக்காகவே அவன் சாப்பிட்ற பிஸ்கெட்டு, முறுக்கு அதெல்லாம் பிச்சு கீழே போடுவான். காகங்கள் மரத்துலேருந்து சடசடான்னு பறந்து கீழே வந்து ஸ்நாக்ஸை சாப்பிட்டு திருப்பி படபடான்னு பறந்து மேலே போகும். அதை பார்க்கறதுக்கே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளால் இப்படி பறக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஏக்கமும் இருந்துகிட்டே இருக்கு. டெய்லி ஸ்நாக்ஸ் போடுறதுனால அந்த காகங்கள் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. அதில் ஒரு வயசான காக்கா ஒரு நாள் அவன் பக்கத்தில் வந்து, நீ எதுக்கு டெய்லி எங்களுக்கு ஸ்நாக்ஸ் போடுற அப்படின்னு கேட்குது. அவன், தாத்தா தாத்தா எனக்கும் உங்களை மாதிரி பறக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை, பறக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த காக்கா, மேலே போக போக காற்றுல அப்படியே நம்ம உடம்பு லேசாகிடும், மேலே இருந்து கீழே இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம். எனக்கெல்லாம் குட்டி பசங்க கையில் இருக்கிற வடை, அப்புறமா தனியாக சுற்றிட்டு இருக்கிற கோழி குஞ்சு அதெல்லாம் கண்ணுக்கு நல்லா தெரியும். அப்படியே கீழே வந்து லபக்குன்னு தூக்கிடுவேன். ஆனால் இப்பெல்லாம் அவ்வளோ உயரமாக பறக்க முடியலப்பா, வயசாயிடுச்சுல்ல அப்படின்னு அந்த காக்கா சொல்கிறத ஆன்னு வாயை பொளந்து கேட்டுட்டு இருக்கான். சொல்லி முடிச்சதும், எனக்கும் எப்படி பறக்கிறதுன்னு சொல்லி தரீங்களா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த காக்கா, பறக்கிறது எப்படின்லாம் எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லுது. தெரியாமல் எப்படி பறக்கிறீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். எனக்கு பிறந்ததுலேருந்து ரெக்கை இருக்குது, நான் பறக்கிறேன், உனக்கு ரெக்கை இருக்கா அப்படின்னு கேட்குது. அவன் நமக்கு தான் ரெக்கை இல்லையே அப்படின்னு சோகமாகிட்டான். எங்க சோகத்தில் இனி தனக்கு ஸ்நாக்ஸ் போட மாட்டானோ அப்படின்னு பயந்த அந்த காக்கா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு எல்லாமே தெரியும், நான் வேணும்னா அவன்கிட்ட கேட்டுட்டு வரேன் எப்படி பறக்கிறதுன்னு. அதுக்கு பதில் நீ எனக்கு நாளைக்கு இட்லி கொண்டு வரியா, நீ சாப்பிட்ற இந்த பிஸ்கெட்டு முறுக்குலாம் குட்டி காக்காக்கு ஓகே, என்னால் முடியாது, வயசாயிடுச்சுல்ல, அதனால இட்லி கொண்டு வா அப்படின்னு கேட்குது. அவனும் சந்தோஷமா சரின்னு சொல்கிறான். மறுநாள் அதே போல் ஒரு இட்லி எடுத்துட்டு போய் பிச்சு போடுறான். காக்கா கீழே வந்து இட்லியை ஃபுல்லாக சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிங்களா எப்படி பறக்கிறதுன்னு சொன்னாரா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறான். அதுக்கு அந்த காக்கா, ரெக்கை இல்லாமல் யாராலையும் பறக்க முடியாதுன்னு அவன் சொல்கிறான். ஆனால் பறக்கிறது ஒரு செயல் மட்டும் இல்லை, அது ஒரு உணர்வு, பறக்காமலே கூட அதை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்கிறான் அப்படின்னு அந்த காக்கா சொல்லுது. இவனுக்கு பறக்காமலே எப்படி ஃபீல் பண்ண முடியும்னு ஒன்றுமே புரியலை. அதை பார்த்துட்டு, ஒன்றுமே புரியலல்ல, எனக்கு கூட புரியல, என் ஃப்ரெண்டு இப்படி தான் லூசு மாதிரி ஏதாவது உளறிட்டே இருப்பான், நான் நாளைக்கு கழுகு அண்ணன்ட்ட கேட்டுட்டு வரேன், அவர் தான் சூரியன் வரைக்கும் பறப்பார், ஸோ எப்படி பறக்கிறதுன்னு அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் உனக்காக அவர்கிட்ட கேட்டுட்டு வரேன், நீ எனக்காக நாளைக்கு தோசை கொண்டு வா அப்படின்னு அந்த காக்கா சொல்லுது. இவன் நம்பிக்கையே இல்லாமல் சரின்னு தலையாட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டான். ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஏதோ ஒரு முனகல் சத்தம், அதை கேட்டு திரும்பி பார்க்குறான். ஒரு நாய் சாக்கடைக்குள்ளே விழுந்து மூழ்கிட்டு இருக்கு. அதை அப்படியே விட்டால் செத்து போயிடும். இவன் வேகமா ஓடி போய் அந்த நாயை கையில் தூக்குறான். அது மேலே இருந்த சாக்கடை தண்ணியெல்லாம் அவன் யூனிஃபார்ம்லேயும் படுது. ஆனால் அது பற்றியெல்லாம் யோசிக்காம அவன் பக்கத்தில் எங்கே தண்ணி இருக்கும்னு பார்த்து ஒரு குழாயில் கொண்டு போயிட்டு அந்த நாயை நல்லா கழுவி சுத்தம் பண்ணுறான்.
இப்போ நாயை பார்க்கறதுக்கே நல்லா அழகா இருக்கு. ஆனால் ரொம்ப நேரமாக அந்த சாக்கடை தண்ணிக்குள்ளே இருந்ததுனால ஒரு மாதிரி குளிர்ல நடுங்கிட்டே இருக்கு. இவன் வேகமாக வீட்டுக்கு கொண்டு போய் ஒரு பழைய துணி எடுத்து அதில் அந்த நாயை படுக்க வச்சுட்டு அம்மாட்ட கொஞ்சமாக பால் சூடு பண்ணி வாங்கி அதுக்கு குடிக்க கொடுக்குறான். அந்த நாய் அந்த பாலை ஃபுல்லாக குடிச்சிட்டு அந்த நன்றியோட அவனை பார்க்குது. அதுக்கப்புறமா அவன் அம்மாட்ட நீ பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்ம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பவும் ஸ்கூலுக்கு கிளம்புறான். அப்போ அம்மா சொல்கிறாங்க, இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ ஓடி போனாதான் டைமுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் வேகமாக வெளியில் போயிட்டு குனிஞ்சு ஷூவை மாட்டும் போது அவன் முதுகில் ஒரு சிறகு முளைக்குது. அந்த சிறகுல அப்படியே பறந்து அவன் ஸ்கூலுக்கு போகிறான். அதை அந்த மரத்தில் இருந்த வயசான காக்கா எப்படிரா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குது. எப்படின்னா, மற்றவங்க சந்தோஷப்படுற மாதிரியும் மற்றவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு வர மாதிரியும் நாம் பண்ணுற ஒரு நல்ல விஷயம் நம்மளோட ஏதோ ஒரு ஆசை நிறைவேறிட்ட மாதிரியும் நமக்குள்ளே இருந்த ஏதோ ஒரு ஏக்கம் தீந்துட்ட மாதிரியும் ஒரு ஃபீல் கொடுக்கும். மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும் அந்த நேரத்தில். அந்த மனநிறைவு தான் அந்த மாயச்சிறகு. அதில் தான் அந்த குட்டி பையன் பறத்தல் அப்படின்றத ஃபீல் பண்ணுறான். உண்மையிலே நல்லது செய்யும் பொழுது கிடைக்கிற மன நிறைவு ஒரு போதை. ஒரு டைம் அதை அனுபவிச்சிட்டோன்னா திருப்பி திருப்பி நல்லது செய்யணும்னு நமக்கே தோணும்.